ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம நம்பியிருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப அலட்சியமாக நினைக்கிறாங்க அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. நம்ம ஒரு விஷயங்களை நம்பி இருக்கிறதுனால ரொம்ப அலட்சியமாக தான் நினைக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இப்போ இருக்கிறதுல வந்து நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களை நம்ம வந்து சம்மந்தப்படுத்தி பார்க்குறதுலையுமே நம்மளுக்கு என்ன வேணுங்கிறது நம்ம தான் வந்து இது பண்ணணும். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாது. எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம வந்து வேணுங்கிறதுக்காக நம்ம வந்து பேசுகிறதுனாலையோ இல்லை மற்ற விஷயங்கள்ல நம்ம அவங்கள வந்து நடந்துக்கிறதுனாலையோ எதுவும் ஆக போகிறதில்ல. மற்ற மற்ற விஷயங்கள்ல அவங்கவுங்களோட சுயநலத்துக்காக அவங்கவுங்க வந்து இது பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதானே தவிர நான் வந்து எதுக்கும் இது பண்ணணும் அப்படின்ட்டு நான் சொல்லிக்கிட்டு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த விஷயத்துலையும் யாரையும் பற்றி நம்ம வந்து சம்மந்தப்படுத்தலைனாலோ இல்லை வேறு விஷயத்துக்கு நம்மளை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டனால நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக வரும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு வந்து புரியாமல் இல்லை. எப்போதுமே ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து யாரையும் வந்து ஒரு சில இதில் வந்து காரணத்துக்காகவோ இல்லை மற்ற மற்ற விஷயங்களுக்காகவோ நம்ம வந்து இருக்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி ஏன் இந்த நேரத்துக்கு இதெல்லாம் நம்ம வந்து செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் பேசாதீங்க பண்ணாதீங்க. நம்மளுக்கு வேணுங்கிற விஷயத்தில் வேணுங்கிறத வந்து நம்ம வந்து நிறைய இது பண்ணாமல் போயிடலாம். ஆனால் அதெல்லாம் வந்து நமக்கு என்றைக்கும் வாழ்க்கையில் வந்து ஒரு விஷயமா இருக்காது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து புரிய வரும். புரிய வரப்போ நம்ம எதாக இருந்தாலும் வந்து பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்களை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டேன் பண்ணேன் செஞ்சேன் அப்படிங்கிறத தாண்டி எல்லாத்துக்குமே நம்மளை வந்து யாரும் எந்த விஷயத்துக்குமே வந்து சம்மந்தப்படுத்தி பார்க்காம இருந்துட்டனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒருத்தரை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி நம்ம அவங்களுக்காக எவ்வளோ வந்து சம் சமாளிக்கிறோம் நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் வந்து உங்கள்கிட்ட வந்து இதை பற்றி இனிமேல் பேசலை பண்ணல. எப்போதுமே வந்து இந்த சில விஷயங்களில் நம்மளால் வந்து காரணத்தை வந்து சொல்லாமையோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்ம சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இல்லாமல் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள நம்ம வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து ஒரு இதாக இருக்கோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கப்புறம் வந்து அவங்கள பற்றி நான் பேசுகிறதுக்கு இனிமேல் வந்து எனக்கு பிடிக்கலை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம்.
ஆமாம், அதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்து சொல்லிடுறீங்க. ஆனால் வந்து அவங்க எதனால் வந்து இந்த விஷயத்தில் வந்து ரொம்பவே வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லாமல் இருந்துட்டோம்னாலே போதும் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்கள்ல நம்ம யாரையும் குழப்பிக்காமல் இருந்தாலே போதும். குழப்பிக்கிட்டோன்னா நம்மளுக்கு அதெல்லாம் சரி இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்களை எல்லா விஷயத்துலேயும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மையை நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் அந்தந்த நேரத்தில் அது அது நம்மளுக்கு கரெக்டான நேரத்தில் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம எந்த விஷயத்தில் எதையுமே சார்ந்து இருக்கிறதுல எந்த ஒரு புண்ணியமும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. அதுக்காக இந்த நேரத்தில் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லி புரிய வைக்கணும் கிடையாது. சொல்லாமலே நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படின்னா, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. அந்த நேரத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம.